Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு சாம்பார் தான் செய்ய போகிறேங்க. இந்த சாம்பாரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? வெண்டைக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. வெண்டைக்காயை நம்ம வாங்கும்போது கொஞ்சம் நல்லா பிஞ்சு காயாக பார்த்து வாங்கிக்கணும். இந்த மாதிரி வாங்கிட்டு வந்த காயை நல்லா தண்ணியில் கழுவிடணுங்க. கழுவிட்டு அதை வந்து தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நைஸ் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துடணும். நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கணும். அது இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க சாம்பாருக்கு. இந்த வெண்டைக்காய் சாம்பார் வந்து நிறைய பேருக்கு வந்து வளவளப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அந்த வளவளப்பு இல்லாமல் எப்படி வெண்டைக்காய் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இன்றைக்கி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு 150 கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை இப்போ தண்ணியில் ஊற வச்சுட்டு இப்போ சாம்பார் வச்சிடலாங்க. வெண்டைக்காய் சாம்பாருக்கு காம்போவாக எங்கள் வீட்டில் வாழைக்காய் வறுவலும் புடலங்காய் தயிர் பச்சடியும் தான் பண்ண போகிறேன். புடலங்காய் தயிர் பச்சடி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா, அதையும் இந்த வீடியோவோடய சேர்த்து கொடுக்குறேங்க. இந்த உலக்கில் தான் நான் வந்து 1.5 எடுத்திருக்கேன் துவரம்பருப்பு. இப்போ இதை களைஞ்சி எடுத்துக்கலாங்க. அப்புறம் வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா இந்த சைஸில் தான் நான் நறுக்கி எடுத்திருக்கேங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க துவரம்பருப்பு நல்லா கழுவிட்டேங்க. இப்போ இதை ஒரு அடுப்பில் ஏற்றிட்டேன். தேவையான அளவு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு அடுப்பில் வெண்டைக்காயை ஒரு வாணலியில் போட்டு வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த காய் நல்லா வதங்கி வரணுங்க. துவரம்பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டால் நல்லா வெந்து வருங்க. நான் இன்றைக்கி 1 டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துறேன். மஞ்சத்தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 சிட்டிகை போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி 2 நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. பூண்டு சின்ன சின்னதாக ஒரு 4-5 பல் சேர்த்துக்கிட்டேன். பூண்டு நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சாதாரணமாக நம்ம பருப்பு வேக வச்சு தாங்க சாம்பார் செய்வோம். முள்ளங்கி சாம்பார், இந்த மாதிரி வெண்டைக்காய் சாம்பார் இதெல்லாம் பண்ணும்போது இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து செஞ்சால் நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பருப்பு வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். ஒரு 4 விசில் வச்சு பருப்பு வேக வைக்க போகிறேங்க. இப்போது சாம்பாருக்கு ஒரு பக்கம் காய் நல்லா வதங்கிட்டுருக்கு, ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு. இதுக்கிடையில் புடலங்காய் தயிர் பச்சடிக்கும் புடலங்காய் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், புடலங்காயை கொஞ்சம் பெரிய பீஸாக நறுக்கி எடுத்துக்கணும். அதில் இருக்க விதையை கூட விட மாட்டேங்க. இதை வந்து ஒரு துவையில் அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சூட்லேயே காய் இருக்கட்டுங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கு. நான் வந்து ரொம்ப நல்லா கடைய மாட்டேன். கொஞ்சம் எங்களுக்கு பருப்பு இருந்தால் தான் சாம்பார் பிடிக்கும். அதனால் கரண்டியால் ஜஸ்ட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுவேன், அவ்வளோதாங்க. சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. சாம்பார்லாம் செய்யும்போது கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தாளிப்பு ஃபைனலாக தான் கொடுக்க போகிறோம். இப்போ இன்னொரு தக்காளி இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டேன். இப்போது சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க.
சாம்பார் தூள் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இதுலேயே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள்லேயே நம்ம பெருங்காயம் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பாருக்கு போட்டிருக்க சாம்பார் தூள் எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட் சாம்பார் தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. எங்ககிட்ட எல்லா நாட்கள்லையுமே வந்து இந்த சாம்பார் தூள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நம்ம வீட்டுக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தான் நாங்கள் அரைக்கிறோங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்க்குறேங்க. இப்போ இந்த புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப கெட்டியாக சாம்பார் பிடிக்காதுங்க. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே தான் சேர்க்குறேன். நீங்கள் தேவைக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலக்கி வச்ச உடனே நம்ம வந்து வெண்டைக்காயெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இது நல்லா கொதி பிடிச்சி வரும்போது தான் வெண்டைக்காய் சேர்க்கணும். இப்போ நம்ம சாம்பார் தூள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் வெண்டைக்காய் சேர்க்கணுங்க. அப்போ தான் அந்த குழம்புல வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை வளவளப்பு இல்லாமல் இருக்கும். காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்து வருதுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாங்க. மூடியை இந்த மாதிரி வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்துச்சுங்க. இப்போ காய் வெந்துருச்சு. காய் நல்லா வதக்கி இருக்கிறதால சீக்கிரமாக வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஃபைனலாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றினதுக்கப்புறமா இப்போ சாம்பாருக்கு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. இப்போ நான் சாம்பாருக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, சீரகம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தான் தாளிச்சிருக்கேங்க. நல்லா ஜம்முன்னு ஒரு வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க.
அடுத்து ஒரு பருப்பு ரசமும் ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ புடலங்காய் பச்சடிக்கு காயை வேக வச்சிடலாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் இந்த மாதிரி கையில் இந்த அளவுக்கு தெளித்து விட்டால் போதுமானது. இந்த காய் இதிலே வெந்துருங்க. புடலங்காயை ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ புடலங்காய் ஒரு விசில் வரட்டுங்க.
இப்போ புடலங்காய் பச்சடிக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி சின்ன துண்டு, இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. புடலங்காய் தயிர் பச்சடிக்கு இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. நான் கொஞ்சம் கூட தண்ணியே விடலை, தண்ணி விடாமல் தான் அரைச்சிருக்கேன். பாருங்கள், இந்த காய் வந்து அந்த கலர் மாறாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. பார்த்திங்கன்னா நம்ம தெளித்த தண்ணியே கொஞ்சம் இருக்குங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஸ்டார்டிங்லேயும் மஞ்சள் தூள் சேர்க்கலாம், இந்த சமயத்துலேயும் மஞ்சள் தூள் சேர்க்கலாம். இப்போ இந்த தண்ணியை நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாங்க. காய் வந்து கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காய், சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய் கலவையை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் பொடியாக நறுக்கி இதில் போட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் நம்ம தேவைக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. உப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காய் ஆறுனதுக்கப்புறமா தான் நல்லா தயிர் சேர்க்கணுங்க. ஏன்னா சூடாக இருக்க காயிலே தயிர் சேர்த்தா அப்படியே பிரித்த மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கணும். புடலங்காய் பச்சடி தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு சிட்டிகை சீரகம் சேர்த்துடலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இதில் நல்லா பொடியாக நறுக்கின தக்காளி கொஞ்சம் சேர்த்துறேங்க. தக்காளியில் கூடுமான வரைக்கும் விதை இல்லாமல் சேர்த்துக்குங்க. கலக்கி வச்சுருக்க தயிர் பச்சடியில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. தாளிப்பு சேர்த்தாச்சுன்னா நம்மளோட புடலங்காய் தயிர் பச்சடி ரெடிங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி புடலங்காய் தயிர் பச்சடி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்கள் வீட்டு லஞ்ச் காம்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல ஒரு வெண்டைக்காய் சாம்பார், பருப்பு ரசம், கூடவே புடலங்காய் தயிர் பச்சடி, வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் வறுவல் எப்படி உடையாமல் இந்த மாதிரி வறுக்கிறதுங்கிறது என்னோடய சேனலை ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு வாழை இலையில சாப்பிடும்போது அதோட ருசியே தனிதாங்க. இப்போ மாம்பழ சீசன், கூடவே மாம்பழம் கடிச்சிக்கிறதுக்கு வெங்காயம் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த வெண்டைக்காய் சாம்பாரும் புடலங்காய் தயிர் பச்சடியும் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிக்கிறது மட்டும் இல்லை, கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெண்டைக்காய் சாம்பார் ஆஸ் யூஷுவல் நம்ம செய்கிறது தான், அதையே கொஞ்சம் நான் வித்தியாசமாக செஞ்சுருக்கேன். அடுத்ததாக இந்த தயிர் பச்சடி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தக்காளி எல்லாம் போட்டு தாளிப்பு கொடுத்து புடலங்காய் தயிர் பச்சடி ரெடி பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பிகினர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். வெண்டைக்காய் சாம்பார், கொஞ்சம் பருப்பு ரசம், வாழைக்காய் வறுவல், புடலங்காய் தயிர் பச்சடி எல்லாமே ரெடியாக இருக்குங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டு பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.